வணக்கம், நான் அருந்ததி கதிரவன். எழுத்தாளர் தீபா நாகராணி அவர்கள் எழுதிய மரிக்கொழுந்து, கற்பகம், அழகம்மாள் மற்றும் சில மதுரை பெண்கள் தொகுப்பில் 4ஆம் கதை பிராப்தம். அவனேதான் ரமணா மெஸ்ஸுடன் ஒட்டியிருந்த காப்பி கடையில் கண்ணாடி தம்ளரை கையில் பிடித்தபடி யாருடனோ தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தான். 10 வருடங்களுக்கு முன் பார்த்த மாதிரி அப்படியே இருக்கிறான். தலை சீவல் கூட அன்றைக்கு பார்த்தது போலவே இருந்தது. என்ன எண்ணெய் தலைக்கு தேய்கிறான் என விசாரிக்கச் செய்யும் கரு கரு அடர்கேசம். வகிடெதுவும் எடுக்கவில்லை. அசையாமல் இராணுவ ஒழுங்குடன் நின்று கொண்டிருந்தன மயிர்கால்கள். சின்ன நெற்றியில் விபூதி கீற்று, மூக்கிற்கு கீழே ஓரங்களில் சற்று மேல் நோக்கி இருக்கும் அடர் மீசை. மாநிறத்தில் அதே அழகு. திரும்ப பார்க்கும் ஆவல் உந்தியது. கையில் இருந்த இட்லி பார்சலுடன் காப்பிக்கான டோக்கனை கவுண்டரில் வழங்கினேன். பித்தளை வட்டகைக்குள் நிற்கும் தம்ளரில் வழியும் ஆவி பறக்கும் காப்பியுடன் அடித்து பிடித்து அவனை பார்க்க வாகாக நின்றால் எதிரில் இருந்த சாலையில் வாகனங்கள் நிதானமாக கடந்து கொண்டிருந்தன. இப்போது 10 அடிக்கும் குறைவான தூரத்தில் நின்று கொண்டிருந்தான் ராகவன். கால்வாசி காப்பியை நான் காலி செய்த பின்தான் என்னை எதேச்சையாக பார்த்தான். முகத்தில் தீவிரம் கூடியது. வேக வேகமாக குவளையை காலி செய்தான். எதிரில் நின்றவரிடம் எதையோ சொல்லிவிட்டு விருட்டென காணாமல் போனான். அவன் போன திசையை பார்த்தபடி மீதி காப்பியை குடித்துவிட்டு வண்டியை எடுத்தேன். கடுப்புடன் பாதி காப்பியை விட்டுவிட்டு வரும் சுவையில் காப்பி இல்லை என்பதை சொல்லியே ஆக வேண்டும். விடுமுறை நாட்களில் அம்மா வீட்டிற்கு குழந்தைகளுடன் மதுரைக்கு வருவது வழக்கம். தோதாக திண்டுக்கல்லிலிருந்து மதுரைக்கு தினசரி ஓடியது பாசஞ்சர் ரயில். இன்று சின்னவளுக்கு வயிற்றுக்கு குணமில்லாததால் இட்லி வாங்க ரமணா மெஸ்ஸுக்கு வந்தேன். 10 வருடங்களுக்கு முன் இதே விஸ்வநாதபுரத்தில் எங்கள் இல்லத்துக்கு 2 வீடு தள்ளியிருந்த வீட்டுக்கு உறவினராக வந்தவன் ராகவன். மேலூரில் அவன் வீடு இருந்தது. பிபி குளத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் வாத்தியார் வேலை கிடைத்ததாக தகவல். தினசரி வந்து செல்வது கடினம் என்பதால் பக்கத்திலிருந்த சித்தியின் வீட்டில் தங்கியிருந்தான். எத்தனையோ முகங்களை கடந்து வந்திருந்தாலும் சில முகங்கள் ஒரு முறை பார்த்தாலும் ஆயுளுக்கும் நினைவிருக்கும். அப்படியான முகம் அவனுடையது. அவர்கள் வீட்டில் சுட்ட முறுக்கை எடுத்துச் செல்வது, அவன் சித்தியின் மகள்களோடு வம்பாக வாயாடுவது, சித்தியை அத்தை அத்தை என சொல்லி ஒவ்வொரு வாக்கியத்தையும் முடிப்பது என கவனத்தை கோருவதற்கான அத்தனை பிரயத்தனங்களையும் செய்து கொண்டிருந்த காலம். வயது அப்படி. அவனோ நாளைதான் தன் தலைவிதியை நிர்ணயிக்க தேர்வு நடக்கப் போகிற முனைப்பில் புத்தகங்களை புரட்டுவான், என்னவோ எழுதுவான். அத்தனையும் மீறி என் மீதெறியும் ஒரு நொடி பார்வையை வாங்கிக் கொள்வதில் கொள்ளை நிறைவு இருந்தது அந்த நாட்களில்.
சார், நீங்கள் டியூஷன் எடுப்பீங்களா? நானும் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் தான் படிக்கிறேன். எங்கள் அண்ணனை எதுக்குக்கா வம்புக்கு இழுக்கிறீங்க? அது பாவம். 7வது படிக்கும் கலா சொல்ல விமலாவோ சிரித்து கொண்டிருந்தாள். அந்த ஜீவனோ கூடுதலாக 2 நொடிகள் என் கண்ணை பார்த்துவிட்டு மீண்டும் புத்தகத்துக்குள் நுழைந்தது. இன்னொரு நாள் வெள்ளிக்கிழமை என நினைவு. ரிசர்வ் லைன் மாரியம்மன் கோயிலில் பிரகாரத்தை சுற்றிவிட்டு அம்மனை தரிசனம் செய்ய வரிசையில் நின்றால் எனக்கு முன்னால் ராகவன், அதுவும் தனியாக. உள்ளுக்குள் இருந்த அத்தனை செல்களும் உற்சாகம் பொங்க ஆடின. மெல்லிய பதற்றத்துடன் கூடிய அளவற்ற கொண்டாட்ட உணர்வை அனுபவிக்க அனுபவிக்க மனம் கிறங்கித்தான் போய்விடுகிறது. அந்த கிறக்கம் தரும் சுகம் மீண்டும் மீண்டும் வேண்டும் என கேட்டது மனம். பர்சில் செருகப்பட்டிருந்த கண்ணாடியில் முகத்தை பார்த்தேன். நல்ல வேளையாக என்று தலைக்கெல்லாம் குளித்து புத்துணர்ச்சியோடு இருந்தேன். முகத்தின் 2 பக்கங்களிலும் சிற்சில முடிக்கற்றைகள் எடுத்துவிட்டது தெரியாதது மாதிரி பறந்து கொண்டிருந்தன. வெகு பிடித்தமான கனகாம்பரப்பூ வண்ணச்சேலை, கூந்தலின் நீளத்துக்கு தொங்கிக் கொண்டிருந்த மல்லிகை சரம் தன்னம்பிக்கையோடு நிற்க வரிசை நகர்ந்தது. என்ன ராகவா, கலா விமலா வரலையா? கொஞ்சம் மரியாதை கொடுக்கறது. வெடுக்கென பதில் சொல்லும்போது சுவரில் வரையப்பட்டிருந்த ஓவியங்களை பார்த்து கொண்டிருந்தன ராகவனின் கண்கள். கொஞ்சம் முகத்தை பார்க்கறது. அவ்வளவுதான். பக்கவாட்டில் தெரிந்த முகம் மறைந்தது. இது என்ன இப்படி தொட்டாச்சினிங்கியாக இருக்கிறானே என எரிச்சல் மண்டியது. அதற்குள் வரிசை நகர தீபாராதனையை கைகளில் ஊற்றி கண்களில் வைத்துவிட்டு விபூதியை எடுத்து முன்னால் நகர்ந்தான். நான் கூடுதல் நேரம் எடுத்து நின்று அம்மனிடம் பேசிக்கொண்டிருந்தேன். இது மாதிரியான நிராகரிப்புகள் நம் தோற்றத்தை சந்தேகப்பட வைத்து விடுகின்றன. வீட்டில் சம்பந்தம் பார்க்க ஆரம்பித்திருந்த நேரம். முகம் தெரியாத எவனோ ஒருவனுக்கு பதில் இவன் வந்தால் நன்றாக இருக்கும் என நினைத்தால் ராகவன் மிகையாக நடந்து கொள்கிறான் என தோன்றியது. கோயிலுக்குள் கிடைத்த மலர்ச்சி உள்ளே நுழையும் முன்னர் இருந்த மலர்ச்சியையும் சேர்த்து எடுத்துக்கொள்ள வதங்கிய மனதுடன் வெளியே வந்தேன். வழியில் இடதுபுறம் நீண்ட ஆயுதப்படை மைதானம். வாலிபால் விளையாடும் இடம் வந்ததும் காந்த ஈர்ப்பு. இடதுபுறம் திரும்பினால் 10-15 சிறுவர்கள், இவன் பணி செய்யும் பள்ளிக்கூட மாணவர்கள் போல பேசிக்கொண்டிருந்தான். விடாமல் அசைந்து கொண்டிருந்தது வாய். இப்படி கூட பேசத் தெரியுமா என்பது போல நின்று பார்த்தேன். கண்டுகொள்ளாதது போல பேச்சை தொடர்ந்தான். சாலைக்கும் மைதானத்துக்கும் இடையே அரை கிலோமீட்டருக்கு 4 அடி உயர சுவர் நீண்டு சென்றது. கீழே பார்வையை ஓடவிட்டால் கையடக்க கல். ஆனது ஆகட்டும், ஒரே எரி என்கிற முனைப்போடு வலது கையில் இருந்த பரிசை இடக்கைக்கு மாற்றியபடி கல்லை எடுத்தேன். வலது உள்ளங்கையில் அரையடி உயரத்தில் தூக்கி போட்டு இரண்டாவது முறையாக பிடிக்கையில் பேச்சை நிறுத்திவிட்டு நகரத் தொடங்கியிருந்தான். ஒருவேளை இவனை பார்ப்பதற்காகவே கோயிலுக்கு வந்திருக்கிறேன் என நினைத்து அப்படி நடந்து கொள்கிறானோ என சந்தேகம் உதித்தாலும் அப்படித்தான் வந்தேன் என்ற பதில் சமாதானமாக இருந்தது. ஒரு சனிக்கிழமை மாலை தொலைக்காட்சியில் பிராப்தம் திரைப்படம் ஓடிக்கொண்டிருந்தது. பரிச்சயமான அசைவை உணர்ந்து ஏறிட்டு பார்த்தேன்.
வாயிற்படி அருகே திறந்திருந்த கதவை தட்டியபடி நின்று கொண்டிருந்தான் ராகவன். சுவைத்த சர்க்கரை பாகு கரைந்து காணாமல் போய் பச்சை மிளகாயை கடித்தது போல எரிந்தது. வாப்பா ராகவா, உள்ள வா, அம்மா வரவேற்றாள். வரவேற்பறையில் இருந்த 2 பிளாஸ்டிக் நாற்காலிகள் கிடந்தன. எப்படியும் உள்ளே வரமாட்டான் என தெரியும். நமக்கு பிடித்தவர்களை விட நம்மை பிடித்தவர்கள் முக்கியம் என்ற வசனம் நினைவுக்கு வந்தது. இவனுக்கு பிடிக்காவிட்டால் என்ன மோசம் போனது? இவனது ரசனைக்குள் நான் வராமல் இருக்க வாய்ப்பு உண்டுதானே. வாசமாக இருக்கிற மல்லிகை சிலருக்கு தலைவலியை தருகிறது என்பதற்காக மல்லிகையை குறை சொல்ல முடியுமா? எத்தனை சமாதானம் சொல்லிக் கொண்டாலும் தீரவே தீராத ஆசை முகம். பார்க்கும் இடங்களிலெல்லாம் தான் மட்டுமே நிறைந்திருக்கிறோம் என்பதை அறியாமல் இதோ கைக்கெட்டும் தூரத்தில் இருக்கிறது. இதிலிருந்து மீண்டு வர எத்தனை மாதங்கள் ஆகுமோ என தெரியவில்லை. முதலில் மீள்வேனா என்பதே தெரியாது. புறக்கணிப்பின் புண் உருவாக்கும் வாதை கொடியது என்பதை அணு அணுவாக அனுபவித்துக் கொண்டிருந்தேன். அம்மா கொடுத்த காப்பியை குடித்தவாறே சிவப்பு வண்ண பிளாஸ்டிக் சேரில் அமர்ந்திருந்தான். இதுவே அதிசயமாகப்பட்டது. கோல நோட்டில் வீம்பாக அதே புள்ளிகளை இணைத்து கொண்டிருந்தேன். 10வது முறையாக புள்ளிகள் மறைந்து கொண்டிருந்தன. சித்தப்பா வகையில் கேதம்னு 4 பேரும் உசிலம்பட்டி வரைக்கும் போயிருக்காங்க. வர ராத்திரி 9 மணிக்கிட்ட ஆயிருமா. நாளைக்கு காலையில் மேலூரில் என் கூட படித்தவன் வீடு கட்டி பால் காய்ச்சறான். நான் போயே ஆகணும். அதான் சாவி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போகலாம்னு வந்தேன். எனக்கும் உங்கள் சித்தி ஃபோன் போட்டாங்கப்பா. வர நேரமாகுங்கிறனால உங்ககிட்ட சாவியை வாங்கி வைக்க சொன்னாங்க. 6 மணி ஆக போகுது. மத்தியானம் சாப்பிட்டியா இல்லையாப்பா? தோசை ஊற்றி தரவா? இவன் இங்கு உட்கார்ந்து பேசுவதே பெரிது. காப்பி குடித்ததை எப்படி என கண்டுபிடிக்க முடியாத போது சாப்பாடாம். அத்தனை ஆர்வம் அவன் மூக்கை அறுக்கும் அழகை பார்க்க. அம்மாவை 2 சாத்து சாத்தனும் போல இருந்தது. வேணாம் வேணாம், மத்தியான சாப்பாடு வாட்ச்மேன் தாத்தா ஹோட்டலில் வாங்கி கொடுத்தாரு. இப்போ கிளம்புறேன். எழுந்து வாசலுக்கு சென்று செருப்பை மாட்டியவன் ஓரிரு நொடிகள் நின்றது தெரிந்தது. பின் படியிறங்கினான். முதன் முதலாக வீட்டுக்குள் வந்திருக்கிறான். கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் வரை உள்ளே அமர்ந்து காப்பியை குடித்துவிட்டு பேசிட்டு போயிருக்கிறான். சில அடிகள் தூரத்தில் கோலம் வரைந்து கொண்டிருந்த நான் தவறியும் தலையை நிமிர்த்தவில்லை. ஆனால் காதுகள் கண்களுக்குரிய வேலையையும் சேர்த்து செய்து கொண்டிருந்தன. பார்த்து கொண்டே இருக்கச் செய்யும் முகம்தான். ஆனால் என்னை பிடிக்கவில்லை என ஒதுங்கி செல்பவனிடம் எதற்காக தொங்கிக் கொண்டே இருக்க வேண்டும்? ஆனாக்க அந்த மடம் ஆகாட்டி இந்த மடம், அதுவும் இல்லாட்டி சந்த மடம். ஆனாலும் சில நாட்கள் கழித்து, என்னங்க பாத்தியார் வேலை பார்க்குறானே ராகவன், அந்த பையனுக்கு நல்ல பொண்ணு இருந்தா சொல்ல சொல்லி அவங்க சித்தி சொன்னாங்க. விசுக்கென்று இருந்தது. எவ்வளவு கொழுப்பு இருந்தால் என் அம்மாவிடம் பெண் பார்க்க சொல்வார்கள்?
அவன் வீட்டுக்குள்ளே ரொம்ப நல்ல பிள்ளையாட்டம் இருக்காம்மா. ஆனால் அன்னைக்கு பார்த்தா கிரவுண்டில் பொடி பசங்களோட ஆடிட்டு இருக்கான். வயசுக்கேற்ற சகவாசம் வேணா ஆளும் மொகரையும். நீங்கள் இதெல்லாம் இழுத்து போட்டுக்காதீங்க. போய் கருப்பட்டி பணியாரத்துக்கு மாவாட்டி சுடுறதுக்கு வழியை பாருங்க. வேணாட்டி விடு, பார்க்கல. நீ எதுக்கு இத்தாதண்டி சத்தம் போடுற? உஷ்ணம் கக்கிய பேச்சு எனக்கே அந்நியமாகப்பட்டது. வேறு வழி, என் உறவினர்களில் ஒருவரை இவன் மணந்து கொண்டு அடிக்கடி எதிரே பார்க்கும் கொடுமையை எல்லாம் என்னால் சகிக்க முடியாது. பழகியவர்கள் விட்டு சென்ற நினைவுகளில் நல்ல தருணங்கள் மட்டும் மனதில் நிலைக்க வேண்டும் என்று நினைப்பது பேராசை. சில மாதங்களிலேயே மேலூரில் அவனுக்கு திருமணம் நடந்தது. என் பெற்றோர் அந்த திருமணத்திற்கு சென்றிருந்தனர். கல்யாண பத்திரிகையில் மணமக்களின் புகைப்படங்களும் அச்சாகியிருந்தன. மனத்தில் மகிழ்ச்சியின் துளி. வெகு சுமாராகவே தெரிந்த பெண் என்பதை தனியாக சொல்ல வேண்டுமா என்ன? ஆனாலும் இவன் பக்கத்தில் எந்த பெண்ணுமே சுமாராக தெரிவர் என்ற எண்ணமும் ஒரு ஓரத்தில் எட்டி பார்த்தது. முனைவர் பட்டம் பெற்று கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறாள் அந்த பெண். அதற்கடுத்த மாதத்தில் என் திருமணம். திண்டுக்கல்லில் புகுந்த வீடு. பிறகு அவனை பார்க்கவில்லை. ராகவனுக்கு ஒரே பையன் என்கிற தகவல் எல்லாம் அம்மா சொல்ல கேட்டு தெரியும். வீட்டுக்குள் சென்று பார்சலை எடுத்து வெளியே வைத்தேன். அம்மா பொட்டலத்தை பிரித்து சின்னவளுக்கு முன்னால் வைத்தார். வாழை இலையின் ஓரத்தில் மடித்து வைத்திருந்த தேங்காய் சட்னியை மட்டும் தொட்டு சாப்பிட ஆரம்பித்தாள். பெரியவள் வீடியோ கேம்ஸில் தொலைந்து இருந்தாள். ரமணா மெஸ்ஸில் ராகவனை பார்த்தேம்மா, அப்படியே இருக்காம்மா, எதுவும் பேசலை. எதுக்கு பேசணும்? எங்களுக்கு இஷ்டம் இல்லை வேணாம்னு ஜாதகத்தை திருப்பி அனுப்பிச்சவங்க கிட்ட என்னன்னு பேசணும் அவன்? ஜாதகமா? ஒன்று அவனுக்கு பிடிக்க போய் தான் ராகவனோட ஜாதகத்தை கொடுத்து பொருத்தம் பார்க்க சொன்னாங்க. உனக்கு பிடிக்குதான்னு தெரிஞ்சுக்கத்தான் அப்பா கிட்ட நம்ம சொந்தத்தில் பொண்ணு இருந்தா பார்க்க சொன்னாங்கன்னு சொன்னேன். நீ என்னவோ அவன் பொடி பயல்களோட திரியிறான்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்ச. நான் சங்கடப்பட்டுக்கிட்டு உள்ளூரில் வேணான்னு உங்கள் அப்பா சொல்கிறாருன்னு சொல்லி ஜாதகத்தை திருப்பி கொடுத்துட்டேன். நல்ல பைய. அடி பாவி அம்மா, மறைமுகமாக சொல்ல நீ என்ன இலக்கிய ஞானம் பொங்கி வழிகிற எழுத்தாளரா? நேரடியாக அவன் இதைத்தான் சொன்னான்னு சொல்லியிருக்க கூடாதா? இப்படி என் வாழ்க்கையில் விளையாடிட்டியே. என்னென்னவோ வார்த்தைகள் உள்ளே வரிசை கட்டி வந்தாலும் வெளியே எதுவும் வரவில்லை. நன்றி.
இது போன்ற சிறுகதைகள், நாவல்கள், புனைவு கட்டுரை தொடர்கள், பெண் ஆளுமைகளின் அதிரடியான நேர்காணல்கள், பெண்களை பற்றிய சுவாரஸ்யமான சிறு சிறு தகவல்கள் வரிசையாக உங்களுக்கு வந்துட்டுருக்கு. Her stories Tamil மற்றும் Her stories ஃபேக்ட்ஸ் சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.